Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக சாமந்தி பூ மாலை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி டார்க்கு குங்கும கலரில் சாமந்தி பூ எடுத்துருக்கிறேன். இடையில பார்டருக்காக ஒயிட் கலரும் எல்லோ கலரும் எடுத்துருக்கிறேன். பூ கட்ட தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக மாலை ரெடி பண்ணுற அளவுக்கு நம்ம இன்றைக்கி கோர்த்து எடுக்க போகிறோம். அதுக்காக நார்மல் சைஸ் ஊசி எடுத்துக்காங்க. ஊசி சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நூல் வந்து மாலை எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், சாமந்தி பூ வந்துட்டு ஒவ்வொரு சாமந்தி பூவை இந்த மாதிரி எடுத்து கோர்த்துக்கலாம். பூ வந்து கொஞ்சம் நார்மல் சைஸ், கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. அதனால் ஒரு ரவுண்டுக்கு 4 பூ வர மாதிரி கோர்த்துக்கிறேன். இதே சின்ன சின்ன பூவாக இருந்ததுன்னா 5 பூ வர மாதிரி கோர்த்துக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி கேப் இல்லாமல் ரவுண்டாக எங்கேயும் கேப் இல்லாமல் கோர்த்துக்காங்க. சென்டரில் கோர்க்கிறதுக்காக இந்த மாதிரி சாமந்தி பூவோட காம்பை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். அதை வந்து இந்த மாதிரி சென்டராக ஊசியில் மேலே பார்த்த மாதிரி கோர்த்துக்காங்க. இந்த மாதிரி கோர்த்துட்டு நூலில் நகர்த்திக்கலாம் பாருங்கள். நூலில் வந்துட்டு லாஸ்ட்டாக அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு அரை ஜான அளவுக்கு நூல் விட்டுருங்க முடிச்சு போடுறதுக்காக. அடுத்தடுத்து இதே மாதிரி கோர்த்துக்கலாம் பாருங்கள். அடுத்தடுத்து பாருங்கள், எங்கேயும் கேப் இருக்கக்கூடாது. இதை நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், சின்ன பூவாக இருந்ததுன்னா ஒரு ரவுண்டுக்கு 5 பூ கோர்த்துக்காங்க, பெருசாக இருந்ததுன்னா 4 பூ கோர்த்துக்காங்க. அவ்வளோதான். கோர்த்துட்டு இந்த மாதிரி காம்பை கட் பண்ண சாமந்தி பூவை சென்டராக ஊசியில் மேலே பார்த்த மாதிரி கோர்த்துக்காங்க. அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணுறதுக்காக. அவ்வளோதான். இதே மாதிரியே கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம மாலை ரெடி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே சமயம் மாலை கட்டு கட்டின மாதிரி ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். இதே மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துக்கலாம். இடையில இடையில பார்டர் மாதிரி ரெடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒயிட் கலர் சாமந்தி பூ கோர்த்துக்கிறேன் பாருங்கள். பார்டருக்காக நீங்கள் எந்த கலர் பூ வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி நல்லா டார்க் குங்கும கலரில் சாமந்தி பூ எடுத்துருக்கிறேன். இதே எல்லோ கலர் சாமந்தி பூ, ஒயிட் கலர் சாமந்தி பூவில் கூட இதே மாதிரி மெத்தடில் மாலை ரெடி பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்டருக்காக ஃபஸ்ட்டு ஒயிட் கலர் கோர்த்துக்கிட்டேன், அடுத்து எல்லோ கலர் கோர்த்துக்கிட்டேன், மறுபடியும் ஒயிட் கலரே கோர்த்துக்கலாம். இதே இடையில இடையில நம்ம ஒயிட் கலர் சாமந்தி பூ மட்டும் பார்டருக்காக கோர்த்துட்டு க்ரீன் கலர் லீஃப் வர மாதிரி கூட கோர்த்துக்கலாம். அவ்வளோதான். மறுபடியும் ஒரு 3 லேயர் கோர்த்துட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. மாலை வந்து இந்த மாதிரி மேல் பக்கமாக திருப்பி வச்சுக்கலாம் பாருங்கள். அதே மாதிரி அதே அளவுகளோட மாலையோட இன்னொரு சைடும் ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து மாலையோட குஞ்சம் ரெடி பண்ணுறதுக்காக அதே ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நூல் வந்து கொஞ்சம் கம்மியான அளவு போட்டுட்டு இந்த மாதிரி சாமந்தி பூ காம்பை வச்சு இறுக்கமாக கட்டிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி கட்டும்போது நம்ம கோர்க்கிற பூ வந்து நகர்ந்து நகர்ந்து போகாது. அதுக்காக சாமந்தி பூ பாருங்கள், நல்லா பெரிய பூவாக எடுத்துக்கலாம். பார்டருக்காக நம்ம பார்டரில் எந்த மாதிரி கொடுத்தோமோ அதே மாதிரி குஞ்சத்துக்கும் இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். சாமந்தி பூவோட காம்பை கட் பண்ணிவிட்டு ஊசியில் கீழே பார்த்த மாதிரி ஒரு பூ கோர்த்துக்கலாம். அடுத்து ரவுண்டு வந்து கொஞ்சம் பெரிய ரவுண்டாக ஒரு நாலு பூ 5 பூ நல்லா பெரிய ரவுண்டாக கோர்த்துக்கலாம் பாருங்கள். அப்போ தான் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரவுண்டாக கோர்த்துட்டு ஒரு சாமந்தி பூவோட காம்பை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சென்டராக பார்த்து மேலே கோர்த்துக்கலாம். நம்மளுக்கு துளசியோ மறிக்கொழுந்தோ இந்த மாதிரி க்ரீன் கலர் லீஃப் இருந்ததுன்னா கூட அந்த கூட நம்ம கோர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பார்டரில் நம்ம மாலையோட சென்டரில் பார்டருக்காக கொடுத்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி கூட இந்த இடத்துலையும் கொடுத்துக்கலாம். மஞ்சள் கோர்த்துட்டு மறுபடியும் அதே ரவுண்டு சைஸுக்கே நம்ம குங்கும கலர் சாமந்தி பூவும் கோர்த்துக்கலாம். மறுபடியும் வெள்ளை கலர் சாமந்தி பூ கோர்த்துக்கலாம். வெள்ளை கலர் சாமந்தி பூ வந்துட்டு ஒரு 3 பூ கோர்த்தமா போதும், 3 to 4 பூ. ஏன்னா ரவுண்டு இந்த இடத்துல வந்து கொஞ்சம் சின்ன ரவுண்டாக ரெடி பண்ணிக்கோங்க.
அப்போ தான் அந்த ஸ்ட்ரக்சர் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டு கட் பண்ணிக்கலாம். அடுத்து மாலையை ஜாயின் பண்ணிக்கலாம் பாருங்கள். எப்போவுமே மாலையை வந்து நம்ம ஜாயின் பண்ணும்போது இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சுக்கிட்டு ஜாயின் பண்ணுங்கள். அப்போ தான் கேப் இருக்காது. மாலைக்கு இந்த மாதிரி முடிச்சு போடும்போது கேப் விழுந்துடும். அந்த கேப் விழுகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சுட்டு முடிச்சு போட்டுக்கலாம். நல்லா 2 முடிச்சு 3 முடிச்சு போட்டு அந்த நூலை கட் பண்ண வேண்டாம். அதே நூல்லையே மாலையோட குஞ்சத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக 2 3 முடிச்சு பூவை கசக்காமல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடுங்க. நூலை எப்பயுமே நம்ம மாலைக்கு இந்த மாதிரி நூலில் கோர்த்துட்டு கட்டும்போது நூலை வந்து ஒட்டி கட் பண்ணக்கூடாது. ரொம்ப கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி விட்டு கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப அழகாக நான் இன்றைக்கி ரெடி பண்ணது வந்து 1.5 அடி மாலை ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்து மாலையோட கழுத்து சைடு நம்ம சாமி சிலைக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி சேர்த்து வச்சு முடிச்சு போட்டுக்கலாம். இதே நம்ம சாமி ஃபோட்டோக்கெலாம் போடுறோன்னா அப்படியே வச்சுக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சு. Thank you friends.